பிரிவை சமாளிப்பது எப்படி? இப்ப இந்த பிரிவு அப்படின்னு சொல்லும்போது அது எல்லா உறவு முறைகளுக்கும் உண்டான ஒரு பொதுவான விஷயம். ஆனா இப்ப சமுதாயத்திலையும் மக்கள் மனதிலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தாக்கமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை நான் சொல்லும் போதே பிரிவு அப்படின்னு நான் சொன்னாலே நம்ம மனசுக்குள்ள எல்லாம் வந்து நிக்கிற முதல் விஷயம் என்னன்னா, காதலன் காதலி, கணவன் மனைவி. ரொம்ப அதிகமா இவங்களை பத்தி தான் அந்த பிரிவுங்கிற வார்த்தையை புழக்கத்துல இருக்குது இந்த சமுதாயத்துல. அதுக்கான காரணத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். உறவு முறைகளுக்கு அந்த பிரிவு எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்குது, ஒரு கணவன் மனைவிக்கும் காதலன் காதலிக்கும் எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்குதுங்கிற வித்தியாசத்தை ஏன் இந்த சமுதாயம் இப்படி போட்டு வச்சிருக்குதுங்கிற காரணத்தை இப்ப சொல்றேன். என்னன்னா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு மூலையில பிறந்த பெண் இந்த மூலையில இருக்கிற ஒரு ஆணை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வாழ்க்கை நல்ல விதமா நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி உறவு முறைகள்ல வரக்கூடிய அந்த பிரிவுக்கு ரொம்ப வலி அதிகம். அந்த வழி தான் நம்ம இப்ப பேச போறோம். யாரோ ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது இன்னொருத்தர்னால தாழ முடியாம அவங்கள விட்டு பிரிஞ்சு போக வேண்டியதா இருக்குது. பொய், புரட்டு, ஏமாற்றம், இது எல்லாமே பிரிவுக்கு காரணமா இருக்குது. இப்படி வலியை கொடுக்கக்கூடிய பிரிவிலிருந்து நம்ம எப்படி நம்மளை காத்துக்கணும், எப்படி தப்பிச்சுக்கு வந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். நம்ம கூட இருக்கிற அந்த பார்ட்னரை நம்ம என்ன நினைச்சுக்குவோம் அப்படின்னா, நம்ம உடலை தாண்டி உயிரை தாண்டி அவங்க கூட பின்னி பிணைஞ்சிருக்கிறதா நம்ம நினைச்சு ஒரு பொய்யான உருவகத்தை வச்சிருப்போம். அதாவது எனக்கு வலிச்சதுன்னா அவங்களுக்கு வலிக்கணும், நான் சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். அப்படிப்பட்ட பிணைப்பை தயவு செஞ்சு தள்ளி வைங்க. இங்க பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாமே, நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி நடந்துகிட்டே இருக்காது. It is subjected to change, மாறுதலுக்கு மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருப்பாங்க. அது நூறு சதவீதம் உண்மையான விஷயம். வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட பொற்பாதங்களை வணங்கிட்டு இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். என்னன்னா, பிரிவை சமாளிப்பது எப்படி? இப்ப இந்த பிரிவு அப்படின்னு சொல்லும்போது அது எல்லா உறவு முறைகளுக்கும் உண்டான ஒரு பொதுவான விஷயம். ஆனா இப்ப சமுதாயத்திலையும் மக்கள் மனதிலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தாக்கமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை நான் சொல்லும் போதே பிரிவு அப்படின்னு நான் சொன்னாலே நம்ம மனசுக்குள்ள எல்லாம் வந்து நிக்கிற முதல் விஷயம் என்னன்னா, காதலன் காதலி, கணவன் மனைவி. ரொம்ப அதிகமா இவங்களை பத்தி தான் அந்த பிரிவுங்கிற வார்த்தையை புழக்கத்துல இருக்குது இந்த சமுதாயத்துல. அதுக்கான காரணத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். வேற ரிலேஷன்ஷிப் எது வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நண்பர்கள் இருக்கலாம், உறவினர்கள் இருக்கலாம், சகோதர சகோதரிகள் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கலாம். இந்த உறவு முறைகளுக்கு அந்த பிரிவு எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்குது, ஒரு கணவன் மனைவிக்கும் காதலன் காதலிக்கும் எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்குதுங்கிற வித்தியாசத்தை ஏன் இந்த சமுதாயம் இப்படி போட்டு வச்சிருக்குதுங்கிற காரணத்தை இப்ப சொல்றேன். என்னன்னா, மற்ற உறவு முறைகள்ல எல்லா உறவுகளும் மனதால் பிணைக்கப்பட்டிருக்குது. ஆனா ஒரு கணவன் மனைவிக்கும் ஒரு காதலன் கால காதலிக்கும் அது மனதாலையும் உடலாலையும் பிணைக்கப்பட்டிருக்குது. இந்த பிணைப்பு இரட்டை பிணைப்பா இருக்குது, காதலன் காதலிகிட்டையும் கணவன் மனைவி கிட்டையும். அதனால மனதாலையும் உடலாலையும் பாதிக்கப்படுறதுனால இந்த பிரிவு ரொம்ப பாதிப்புக்குள் உண்டாகுது, மனவேதனையை கொடுக்குது, நிறைய விஷயங்கள்ல சங்கடங்களை உண்டு பண்ணுது. இந்த பிரிவுக்கான காரணம் என்ன, இந்த பிரிவிலிருந்து நம்ம எப்படி அந்த வழி இல்லாம வாழ்க்கையை நல்ல விதமா நடத்திட்டு போகலாம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எலாபரேட்டா அந்த வீடியோல நம்ம பேச போறோம். இதை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பிரியமானவர்களே, இந்த பிரபஞ்சம் நம்ம எந்த ஒரு மனிதனை சந்திக்கணும்னு முடிவு பண்ணியிருக்குதோ அந்த மனிதனை நம்மளுடைய பிளானிங் இல்லாம, நம்மளுடைய திட்டம் இல்லாம அது நம்மளை சந்திக்க வைக்குது. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. இப்போ நீங்க ஒரு காதலிச்சிட்டு இருக்கிற அன்பரா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க காதலி உங்களை தேடி வந்தது, நீ இல்லைன்னா நீங்க அங்க காதலி தேடி போனது, இல்லைன்னா உங்க காதல் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த விஷயத்த நீங்க டேட் போட்டு டைரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் மாதம் இந்த மாதிரி நடக்கும், நான் இந்த பெண்ணை சந்திப்பேன், நான் காதலிப்பேன் அப்படின்னு நீங்க எந்த இதுலையும் குறிச்சு வச்சுக்கல. இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணி அந்த பெண்ணை உங்களிடம் அனுப்பு அனு அனுப்பிச்சு வச்சுச்சு. இல்லைன்னா நீங்க அந்த பெண்ணை ஏதோ ஒரு இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. உங்க காதலிக்கும் இதே மாதிரி தான். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்கும் இதே மாதிரி தான். ஏதோ ஒரு ஏதோ ஒரு மூலையில பிறந்த பெண் இந்த மூலையில இருக்கிற ஒரு ஆணை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வாழ்க்கை நல்ல விதமா நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி உறவு முறைகள்ல வரக்கூடிய அந்த பிரிவுக்கு ரொம்ப வலி அதிகம். அந்த வழி தான் நம்ம இப்ப பேச போறோம். சரி, எதனால் அந்த பிரிவு வருது அப்படின்னா, முதல்ல பாசம், அன்பு. இது ரொம்ப அதீதமா ரொம்ப ஆழமா போகும்போது ஆளுமை தன்மை அங்க வந்துருது. என்னோட என்னோட கணவன், என்னோட மனைவி, என்னோட காதலன், என்னோட காதலி அப்படின்னு ஓவரா பொசசிவ்னஸ் வரும்போது அந்த இடத்துல தேவையில்லாத விஷயங்கள் மேல நம்ம ஃபோக்கஸ் பண்றதுனால, இல்லை எனக்கு தேவையில்லை நீ அப்படின்னு ஒரு டெம்பரவரியா முடிவெடுக்க வேண்டியதா இருக்குது. இதை தவிர சூழ்நிலைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நடக்குது. என்னன்னா, பிரிவுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் இவங்க பிரிஞ்சு போற மாதிரி ஆயிருது. அது கணவன் மனைவியா இருக்கட்டும், காதலன் காதலி காதலியா இருக்கட்டும், இல்லைன்னா சில பிற பிற மனிதர்களோட இன்ஃப்ளூயன்ஸ், அவங்க வந்து அவங்க சுயநலத்துக்காக இவங்களை பயன்படுத்திக்கும் போது இவங்க விலகிற மாதிரி பிரியற மாதிரி ஆயிருது. இன்னொரு விஷயம் துரோகம், நம்பிக்கை துரோகம். நம்ப வச்சு ஒரு காதலன் காதலியாகட்டும், கணவன் மனைவி ஆகட்டும், அவங்க வாழ்க்கையில நடை போட்டுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது இன்னொருத்தர்னால தாழ முடியாம அவங்கள விட்டு பிரிஞ்சு போக வேண்டியதா இருக்குது. பொய், புரட்டு, ஏமாற்றம், இது எல்லாமே பிரிவுக்கு காரணமா இருக்குது. இப்படி வழியை கொடுக்கக்கூடிய பிரிவிலிருந்து நம்ம எப்படி நம்மளை காத்துக்கணும், எப்படி தப்பிச்சுக்கு வந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். சரி, நான் முதல் விஷயம் சொன்னேன், இந்த பிரபஞ்சம் தான் ஒவ்வொரு மனிதனையும் சந்திப்பதை நிகழ்த்துது, அவங்கள பிரிவதையும் அதுதான் நிகழ்த்துது. பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை ஆழமா வச்சுக்கோங்க. நீங்க எந்த முடிவும் பண்ணல, எப்படி பிரபஞ்சம் உங்களை ஒருத்தர்கிட்ட சேர்த்துச்சோ அப்ப நீங்க அதை சந்தோஷமா ஆனந்தமா ஏத்துக்கிறீங்க. அதே பிரபஞ்சம் உங்களை விட்டு அந்த நபரை பிரிக்கும் போதும் பிரிச்சிருக்குது, இதுல ஏதோ அர்த்தம் இருக்குன்னு நீங்க விட்டுருங்க. அதை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பெற்றதற்கு மகிழாதே, இழந்ததற்கு வருந்தாதே. நீங்க எந்த ஒரு விஷயம் சரி, அது ஒரு உறவு முறையா இருக்கட்டும், ஒரு ஆணா இருக்கட்டும், ஒரு பெண்ணா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எதே இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சேரும்போது, ஆ எனக்கு கிடைச்சிருச்சு, நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கிறேன், எனக்கு அழகான பெண் கிடைச்சிட்டா, எனக்கு வசதியான பெண் கிடைச்சிட்டா, எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, பொருள் கிடைச்சிருச்சுன்ட்டு எதையுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொருளாகட்டும், ஒரு பொண்ணாகட்டும், ஒரு ஆணாகட்டும், ஒரு பொருட்களாகட்டும் உங்களை விட்டு விலகி போகும்போது ஐயோ எனக்கு போயிடுச்சே அப்படின்னு அந்த இழந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. என்னைக்கும் ஒரு விஷயம் நமக்கு வருதுன்னா இழப்பு பின்னாடி சேர்ந்தே தான் இருக்கும். அதனால இது ரெண்டுக்கும் நியூட்ரல் இருந்து பழகுங்க. இந்த ஆணித்தனமான உண்மையை நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிவு கண்டிப்பா வருத்தத்தை கொடுக்கவே கொடுக்காது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ரெண்டாவது விஷயம், நம்ம நம்ம ஒரு கணவன் மனைவியா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு காதலன் காதலியா இருக்கலாம், எதே ரிலேஷன்ஷிப்ல நம்ம இருந்தாலும் இந்த நம்ம கூட இருக்கிற அந்த பார்ட்னரை நம்ம என்ன நினைச்சுக்குவோம் அப்படின்னா, நம்ம உடலை தாண்டி உயிரை தாண்டி அவங்க கூட பின்னி பிணைஞ்சிருக்கிறதா நம்ம நினைச்சு ஒரு பொய்யான உருவகத்தை வச்சிருப்போம். அதாவது எனக்கு வலிச்சதுன்னா அவங்களுக்கு வலிக்கணும், நான் சந்தோஷமா இருந்தா அவங்களும் சந்தோஷமா இருக்கணும். அப்படிப்பட்ட பிணைப்பை தயவு செஞ்சு தள்ளி வைங்க. அதுக்காக அன்பா இருக்க வேண்டாம், அரவணைப்போட இருக்க வேண்டாம்னு சொல்லலை. நம்ம டிபெண்டபிலிட்டி அதிகமா ஆக்கிடுறோம். அந்த உசுரை நம்பி தான் நம்ம எல்லா வேலையும் செய்யணும், அந்த உசுருக்கு அந்த உசுருக்காக தான் நம்ம எல்லாமே இருக்கணும், நம்ம வாழ்க்கை முறை நடத்தணுங்கிற ஒரு விஷயத்த நீங்க வந்து ஒரு டிபெண்டபிலிட்டியா வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த உசுரை சார்ந்துட்டு தான் இருப்பீங்க. பிரியமானவர்களே, இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே ஒரு தனித்துவத்தோட பிறக்கிறாங்க. எல்லாத்துக்குமே தனியா உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்குது. நீங்க உங்களோட உங்களோட உணர்வுகள் உணர்ச்சிகளின் தன்மானத்தையும் இன்னொரு உயிர் மேல நீங்க அடகு வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்தம் சந்தோஷமா இருக்காது. நீங்க அம்மாவோட யோனியிலிருந்து பிறப்புறுப்புலேருந்து இந்த உலகத்துக்கு வரும்போது தனியாக தான் வந்தீங்க, திரும்பி போகும்போது தனியாக தான் போவீங்க. இந்த உலகத்தில் நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லா ரிலேஷன்ஷிப் இப்படி சொல்லுவாங்க, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் எல்லாம் கவனிப்பேன், நான் உனக்கு அப்படி பார்ப்பேன் இப்படி பார்ப்பேன். என்ன விஷயம் சொன்னாலும் நம்ம பிறப்புன்னு வரும்போது நம்ம தனியாக போய் தான் ஆகணும். இந்த ரெண்டாவது விஷயத்தை நீங்க நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. பகவத்கீதையில எனக்கு இந்த இந்த வார்த்தைகள், கிருஷ்ணர் சொன்ன இந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்க பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாமே, நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி நடந்துகிட்டே இருக்காது. It is subjected to change, மாறுதலுக்கு மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருப்பாங்க. அது நூறு சதவீதம் உண்மையான விஷயம். ஒவ்வொரு நாளும் புதுமையா இருக்கக்கூடிய உலகம் இது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் மாறிட்டே இருக்குது. உங்க உறவு முறை நீங்க பிரிதல்ல நீங்க அப்படியே உட்கார்ந்துட்டீங்கன்னா இங்க இந்த உலகம் எந்த விஷயத்தையும் மாத்திக்காது உங்களுக்காக. நீங்க தான் சில விஷயங்களை மாத்திக்கணும். நான் இன்னும் சொல்றேன் பிரியமானவர்களே, உங்ககிட்ட இருந்து ஒரு ஒரு நபர் போறாங்க, ஒரு பொருள் போகுது, இல்ல ஒரு சொத்து போகுது அப்படின்னா அதை விட பெஸ்டான விஷயம் உங்க வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்கும். உங்களோட ஈர்ப்பு சக்தியை அதுக்கு பயன்படுத்துங்க. எப்பவுமே நெகட்டிவா போனதுக்காக எப்பவுமே நீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க, நஷ்ட கணக்கு எழுதிட்டு இருக்கிறவங்களோட லாப கணக்கு எழுதுறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். எனக்கு நஷ்டமாயிருச்சுன்னு வருத்தப்படுறதுல எனக்கு லாபம் வரப்போகுது, இன்னும் நான் கொள்முதல் போட்டு அதிகமா பிசினஸ் பண்ணும்போது எனக்கு லாபம் அதிகமா வருதுன்னு நீங்க எப்படி ஃபோக்கஸ் பண்றீங்களோ அப்ப எப்படி லாபம் வருமோ அதே மாதிரி இழப்பை குறித்து நீங்க யோசிச்சுட்டே இருக்காதீங்க. இதை விட அந்த இழப்பை விட இன்னும் பெட்டரா, இன்னும் ஒரு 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 வெல்வர்ஸ்டா ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அது எந்த பொருளா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டியில அடுத்த ஸ்டெப்பை வைங்க. இன்னொன்னு, இந்த மனோதத்துவ ஆராய்ச்சியாளர்கள், மனவியல் அறிஞர்களா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. எப்ப இந்த மாதிரி காதல் தோல்வி வந்தாலும், கணவன் மனைவி பிரிஞ்சாலும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, தயவு செஞ்சு அதுல இருந்து நீங்க வெளியே வந்துருங்க, ஏன்னா இது ஒரு புறையோடி போன விஷயம்னு நான் சொல்லுவேன். என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, உங்களை நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த பண்ணுங்க, உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது வேண்டாம். உங்களோட இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்குமோ அந்த இயல்பு வாழ்க்கைக்குள்ளேயே போங்க. பு புதுசா ஒரு நண்பரை போய் பிடிச்சி உங்களோட கவலையை துக்கத்தை எல்லாம் கொண்டு அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க கிட்ட பரிமாறிக்கிங்க, அப்போ உங்களோட பாரம் குறையும்லாம் சொல்லுவாங்க. அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். அதை தோண்டி எடுத்து ஒரு புது நண்பர்கிட்ட போய் சொல்லி பரு மறுபடியும் பழைய விஷயங்களை கொண்டு வந்து போடாதீங்க. அது ஒரு தவறான விஷயம், தவறான ஒரு நடவடிக்கை. அதனால அதெல்லாம் விட்டுட்டு இந்த நாள் நான் இப்படித்தான் ஒரு முழுமையான ஆளா இருக்கிறேன், ஒரு புத்துணர்ச்சி ஆளா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிரிவை பத்திலாம் அந்த தூக்கி வச்சு போட்டு நீங்க மு தன்முனைப்போடு முழு முயற்சியோடு உங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு போனீங்கன்னா இந்த பிரிவுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா போயிடும். உங்க வாழ்க்கையில சக்சஸ் நெருங்கி வரும்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.